வெற்றி விநாயகா போற்றி. விநாயகரை பூஜிக்க சில மந்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவை இங்கு காண்போம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் அபித்தஜம்பூ பலசாரபசிதம் உமாசுதம் சோக விநாசகாரம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பிதசூத்திர வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. வர்றவங்க லைக் பண்ணுங்க. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிலை இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பான் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத்துயரம் போம் நல்ல குணமதிகை கோபுரத்துள் வீற்றிருக்கும் செல்வ கணபதியை கை தொழக்கால்.
விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணீர் பனிமின் கனிந்து என விநாயகரை போற்றி விநாயகரின் அருள் கிடைக்க பாடல்களை பாடினோம். எல்லோருக்கும் விநாயகப் பெருமானுடைய அருள் கிடைக்கட்டும். விநாயகருடைய மூல மந்திரம். லைக் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகருடைய மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதை வரவரத சர்வ ஜனம் மே சமானசய ஸ்வாஹா. மற்றும் ஒரு மந்திரம் ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரச்சோதயாத். கணபதியுடைய மகாமந்திரம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம என கணபதி மந்திரங்களும் கணபதிக்கு உரிய பாடல்களையும் இன்று பார்த்தோம். அதிலே இரண்டாவது பாடலை மீண்டும் ஒரு முறை கேட்போம். மூஷிகவாகனமோதகஹஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமனரூபமகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. மீண்டும் விநாயகப் பெருமானின் பாடலை கேட்டோம். லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க மக்களே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவும் கொடுங்க. அடுத்தடுத்து கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் எல்லாம் பார்க்க இருக்கின்றோம்.
நமச்சிவாய பதிகம் என எல்லாத்தையும் பார்க்க இருக்கின்றோம். லைக் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பலன் தரும் திருவாசக பாடலை கேட்டோம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஈகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பொய்க்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு ஜெயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உண்மையிலும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையில் நின்ற கதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறந்து இல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான்.
மெய்யேயும் புன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் யமான நாம் விமலா பொய்யாயெனவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே விஞ்ஞானம் இல்லாத நின்பம் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவிறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனங்களிய நின்ற மறையோனே கலந்தபால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோள் போத்தெங்கும் புழுகளுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயின் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சங்கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதால் உள்ள தொலைக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. live போகிற மக்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம்.
அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் ஜோதியனே தொன் இருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் மெங்காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோக்கச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணேயோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கழ்த்து மெய்யானான் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ளப்புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வ சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த live இல் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.